மாரி செல்வராஜ் அடுத்து இயக்கப் போகும் ஹீரோ யார் தெரியுமா? தரமான சம்பவம் இருக்கோ? ராமிடம் உதவி இயக்குனராக இருந்தவர் மாரி செல்வராஜ். இதுவரை அவர் இயக்கத்தில் 3 படங்கள் வெளியாகியிருக்கின்றன. அந்த 3 படங்களுமே தரமான படைப்புகளாக உருவாகி அவரை முன்னணி இயக்குனர் வரிசையில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கின்றன. தற்போது அவர் வாழை படத்தை இயக்கி முடித்திருக்கிறார். இந்தச் சூழலில் துருவ் விக்ரம் படத்தை முடித்துவிட்டு அடுத்ததாக அவர் யாரை வைத்து இயக்கப் போகிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ராமிடம் அலுவலக உதவியாளராக இருந்து பிறகு உதவி இயக்குநராக இணைந்தவர் மாரி செல்வராஜ். பல வருடங்கள் உதவி இயக்குநராக இருந்துவிட்டு பரியேறும் பெருமாள் படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். கடந்த 2018ஆம் ஆண்டு வெளியான அந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆனது. முதல் படத்திலேயே சாதிய அட்டூழியங்களை தோலுரித்து காட்டும் தைரியமிக்க இயக்குநராக ஜொலித்தார் மாரி. இதன் காரணமாக அவருக்கு பாராட்டுக்கள் குவிந்தன. கர்ணன் அந்த படத்தைத் தொடர்ந்து அவர் இயக்கிய கர்ணன் திரைப்படம் சுமாரான வரவேற்பை பெற்றாலும் தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளத்தில் காவல்துறையினர் நடத்திய அராஜக தாக்குதலை மையமாக வைத்து உருவாக்கியிருந்தார் மாரி செல்வராஜ். அந்த படமும் மாரி செல்வராஜுக்கு நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்தது. அதே சமயம் வரலாறை திரித்து கூறிவிட்டார் என்ற விமர்சனமும் அவர் மீது ஒரு பக்கம் எழுந்தது குறிப்பிடத்தக்கது. மாமன்னன் மாரி முதல் 2 படங்களின் மூலம் சமூகத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய மாரி செல்வராஜ் கடைசியாக மாமன்னன் படத்தை இயக்கினார். உதயநிதி ஸ்டாலினின் கடைசி படமாக அது அமைந்தது. இந்த படமும் இதுவரை யாரும் தொடாத கதைக்களத்தில் இருந்தது. முக்கியமாக MLA-வாகவே இருந்தாலும் அவரை சாதிய வக்கிரவாதிகள் என்ன பாடுபடுத்துகிறார்கள் என்பதை பொட்டில் அடித்து சொல்லியிருந்தார் இயக்குனர். படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆனது. மேலும் வடிவேலுவுக்கும் இன்னொரு பரிமாணத்தை கொடுத்தது மாமன்னன். அடுத்த படங்கள் முதல் 2 படங்கள் பெற்ற வெற்றியை விடவும் மாமன்னன் படம் பெற்ற வெற்றி பெரிது. எனவே மாரி செல்வராஜ் மீதான பலரது கவனம் பன்மடங்கு அதிகரித்திருக்கிறது. அடுத்தடுத்து அவர் என்ன மாதிரியான விஷயங்களை தன்னுடைய படைப்புகளில் பேசப்போகிறார் என்ற ஆவலும் பிறந்திருக்கிறார். அவர் இப்போது வாழை படத்தை இயக்கி முடித்திருக்கிறார். அந்த படம் முழுக்க முழுக்க சிறுவர்களை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டிருக்கும் படம். எனவே இதிலும் வேறு ஒரு கதைக்களத்தை எதிர்பார்க்கலாம். இந்த படத்துக்கு பிறகு துருவ் விக்ரமை வைத்து படம் இயக்குகிறார் மாரி செல்வராஜ். சொல்லப்போனால் கர்ணன் படத்தை முடித்துவிட்டு இந்த படத்தைத்தான் மாரி இயக்குவதாக இருந்தது. ஆனால் அப்போது உதயநிதியிடமிருந்து அழைப்பு வந்ததால் மாமன்னனுக்கு சென்றார். கபடி வீரர் ஒருவரின் வாழ்க்கை வரலாறுதான் துருவ் விக்ரம் மாரி செல்வராஜ் இணையும் படம். இப்படத்தின் ஷூட்டிங் விரைவில் தொடங்கவிருக்கிறது. அதற்கான பணிகளும் ஆரம்பித்திருக்கின்றன.
கார்த்தியை இயக்கும் மாரி செல்வராஜ். இந்நிலையில் துருவ் விக்ரம் படத்தை முடித்துவிட்டு மாரி செல்வராஜ் இயக்கும் புதிய படம் பற்றி தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதன்படி அந்த படத்தில் கார்த்தி ஹீரோவாக நடிக்கவிருக்கிறார் என்றும், அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. கார்த்தி இப்போது 96 இயக்குனர் பிரேம் இயக்கத்தில் நடித்து முடித்திருக்கிறார். மாரி செல்வராஜ் கார்த்தியை வைத்து படத்தை இயக்கிவிட்டு தனுஷை வைத்து ஒரு படத்தை இயக்கவிருப்பது குறிப்பிடத்தக்கது.